Hi viewers, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சென்னையில் நடந்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் பற்றி தான். பல வருஷங்களாகவே சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். ரோட்டில் அங்கங்கே குப்பைகள் இருக்கிறத பார்க்குறோம். பெருங்குடி ஏரியாலலாம் மலை மாதிரி குப்பைகள் குவிஞ்சு கிடக்குது. ஸோ பெருங்குடி ஏரியாவில் அங்கே இருக்கிற குப்பைகளை நீக்கிறதுக்காண்டி Biomining டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil Podcast. இப்போ இந்த பெருங்குடி லேண்ட்ஃபில்ல கிட்டத்தட்ட 30 லட்சம் டன் குப்பைகள் குவிஞ்சிருக்குது. இந்த 30 லட்சம் டன் குப்பைகள் அப்படின்றது பல வருஷமாக சேகரித்து குவிஞ்சது. அதுக்கப்புறம் இந்த பெருங்குடி சதுப்பு நிலம் ஒரு காலத்தில் செழிப்பான இடமா இருந்துச்சு. 1980க்கு அப்புறம் இந்த சதுப்பு நிலத்தை குப்பை கொட்டுற ஒரு இடமா தேர்வு செய்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கிற குப்பைகள் எல்லாமே எந்த வித ப்ராசஸ் பண்ணாமல் அப்படியே கொட்டுறனால இன்றைக்கி அது ஒரு மலை மாதிரி குவிஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போல கவர்மெண்ட்ஸும் இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்படின்றதுக்கு பெருசாக எதுவும் நிதி ஒதுக்கலை. ஸோ ஒரு சதுப்பு நிலத்தில், அதுவும் ஒரு அவுட்டர் ஏரியாவில் குப்பை கொட்டுறது ஒரு வசதியான விஷயமாக தான் பார்த்தாங்க. யாரும் இதோடைய லாங் டேர்ம் இம்பேக்ட்ஸை பார்க்கல. சென்னை ஒரு பக்கம் வளர வளர அங்கே இருக்கிற குப்பைகளும் அப்படியே மலை மாதிரி குவிஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது. அடுத்ததாக இந்த குப்பைகள் எல்லாமே எந்தவித ப்ராசஸ் பண்ணாமல் அப்படியே கொட்டுறனால அந்த குப்பையில் இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாமே கிரவுண்ட் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி அந்த ஏரியா மக்களால் கிரவுண்ட் வாட்டர் யூஸ் பண்ண முடியாத நிலைமை ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குப்பைகள் நிறையா இருக்கிறனால கொசு தொல்லையும் ஜாஸ்தியாகுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா Biomining அப்படின்ற டெக்னிக் கொண்டு வராங்க. இப்போ இந்த பழைய குப்பைகள் எல்லாத்தையும் ஒரு மிஷின்குள்ளே அனுப்புகிறாங்க. அதில் மண் தனியாக, அதுக்கப்புறம் கிளாஸ், மெட்டல், திருப்பி யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஆர்கானிக் வேஸ்ட்டாக இருந்தால் அதை சாயில் கவராக யூஸ் பண்ணுறாங்க. மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக இருந்துச்சுன்னா ஸ்கிராப் டீலர்ட்டு விற்கிறாங்க. ரிஜெக்ட் ஆன பிளாஸ்டிக்காக இருந்தால் ஆர்டிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஆர்டிஎஃப்ன்றது ரெஃப்யூஸ் டிரைவ்டு ஃபியூவல். இந்த ஃபியூவலை மெயினாக சிமெண்ட் இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்படி அந்த குப்பைகளை மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான பர்பஸ்க்கு மாற்றுறாங்க. இது மூலமாக இந்த பொல்யூஷனுமே கம்மியாகுது. இப்போதைக்கு இதோடைய நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஜூலை 2025 வரை 26 லட்சம் டன் குப்பைகளை ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு 4 லட்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ உங்களுடைய மெயின் டார்கெட்டே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு செப்டம்பருக்குள்ளே எப்படியாவது முடிக்கணும், ஏன்னா அடுத்ததாக மழை காலம் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்றது. ஸோ இதை மெயினாக பண்ணுறது அண்ணா யூனிவர்சிட்டியும் ஐஐடி சென்னையும் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஒரு ஆய்வு நடத்தி அப்புறம் தான் இதை பண்ணுறாங்க. அந்த பயோமைனிங்லாம் பண்ணதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இன்னுமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் இங்கே ஒரு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஃபெசிலிட்டி கட்ட போகிறதா நியூஸ் இருக்குது. ஸோ அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஃபெசிலிட்டி மூலமாக இன்னுமே பெட்டராக வேஸ்டஸ் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அங்குள்ள ஏரியா மக்களோ இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கெட்டும் போது இன்னுமே அது கிரவுண்ட் வாட்டரை நாசம் பண்ணும். அதுக்கு ஒரிஜினலாக அது எப்படி ஒரு சதுப்பு நிலமாக இருந்துச்சோ அப்படியே விட்டுடலாம், அது மூலமாக இன்னும் வாட்டர் லெவலை பெட்டராக மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஆனால் அத்தாரிட்டிஸ் என்ன டெசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் பல வருஷமாகவே இந்த பெருங்குடி மக்கள் இந்த வேஸ்ட் ஏரியானால ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்ட் அடுத்து வரப்போகிற டெசிஷன் அவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா அமையும் இங்கே உள்ள மக்களுக்கு. ஸோ சென்னையை பொறுத்தவரை ஒரு கார்பேஜ் ஃபெசிலிட்டி கட்டணும், இல்லாட்டியும் வந்து திருப்பியும் ஒரு குப்பை மலை உருவாகும். அந்த பெருங்குடிலாம் க்ளீன் ஆச்சுன்னா ஐடிக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.